தன் காதலனை விட்டு பிரிந்த பெண் அவனை நினைத்து ஏங்கி கனவு காணுவதாக அமைகிறது இந்த கவிதை சித்திர மார்பும் சீர்பெரும் முகமும் கைத்திறங் கொண்டு சிற்பி கடைந்த சிலை நகர்த்தோளும் சிந்தையில் தளிரும் கொண்ட காலை அக்கோமகன் அவனே நளனனும் பெயரிடன் நணிப்புகழ் வீரன் அல்லவன் பெருமை அனைத்தையும் ஓர்நாள் அன்னம் என்னும் அழகிய நங்கை தமயந்தி எனும் தையல் பார் சொல்ல தாளா காதலில் மூழ்கினல் தையல் பின்னர் ஓர் நாள் பேரழகன் தனை கண்ணார் கண்டு கழித்தனல் காரிகை நாளிகை ஓட நாட்களும் ஓட காதல் கனலாய் கண்ணியை வாட்ட முத்து மாலை மூண்ட தீயினில் வெந்து வீழ மேனி துடிக்க கல்வர் மனம் போல் காரிருள் சூழும் வேளையில் மார்பகம் விம்மி தென்றல் சீர தேன்மதி குதிக்க இலக்கிய காதல் வழக்கம் போல எல்லாம் நடக்க எழில்மிகு கோதை தனிம துயரில் தவித்தனள் ஒரு நாள் இரவு நேரம் ஏந்திலை அணையில் திரும்பி திரும்பி தேம்பிக் கிடந்தாள் அப்பொழுதே அவள் அழகிய முன் நலனுறு வந்து நங்காய் என்றதே எழுந்தாள் கோதை இருகை நீட்டி அணைக்க தாவினாள் ஐயோ கனவே நலன் வரவில்லை நங்கை தரையில் தனியாய் கிடந்து தவியாய் தவித்து மீண்டும் எழுந்தாள் வீரமார்பன் தோற்றம் மீண்டும் தூணிடை தோன்ற தூணை கட்டி தோளினை சேர்த்து மார்புற தழுவி மாறி மாறி முத்தம் பொழிந்தனள் மூன்று நாளிகை சென்றதும் கோதையின் சிந்தை தெளிந்தது தூணா நலனா தோகை தூணை பார்த்து வாடினாள் பழக்கப்படியே நாணம் மோத நைந்தனள் நின்று